பூமியை போன்ற மற்றொரு உலகத்தில் அத்தீரா தேவதை கடவுளாக இருந்தாள். நன்மைகளின் தேவதையாக எலேராவையும் தீமைகளின் தேவதையாக நாடியாவையும் நியமித்தாள். இரண்டு தேவதைகளுக்குள்ளும் தங்களுக்குள் யார் பெரியவர் என்று போட்டி உருவாக அவர்களுக்குள் ஒரு போட்டியை அறிவித்தாள் அத்தீரா. எல்டோரியா நாட்டின் இளவரசியான ஜேனை கொலை செய்து எல்டோரியா நாட்டின் அரசனாக டைரஸை ஆக்குவது என நாடியாவும், இளவரசியை காப்பாற்றி மீண்டும் அவளை அரசி ஆக்குவது என எலேராவும் முயற்சி செய்ய வேண்டும். இந்த போட்டியில் யார் வெல்கிறார்களோ அவர்களே உங்களில் பெரியவர் என்று கூற இருவரும் தங்கள் சக தேவதைகளின் உதவியுடன் போட்டியில் இறங்குகிறார்கள். இரண்டு முறை இளவரசியை கொலை செய்ய நடந்த சூழ்ச்சியில் இருந்து இளவரசியை எலேரா காப்பாற்றி விடுகிறாள். டைரஸுக்கு எதிரியாக யார் இருக்கிறார்கள் என்று மாயக்கண்ணாடியில் பார்த்த எலேரா டைரஸின் மனைவி லூயிஸ் தான் டைரஸின் எதிரி என கண்டு அதற்கான காரணத்தையும் அறிகிறாள். ஒரு காலத்தில் டைரஸின் நண்பனாக இருந்த நிக்கோலின் காதலிதான் லூயிஸ். லூயிஸ் அழகில் மயங்கிய டைரஸ் தன் அண்ணன் எல்டோரியா நாட்டின் அரசன் வேகனிடம், நீங்கள் லூயிஸ் வீட்டிற்கு சென்று அவளை பெண் கேட்க வேண்டும் என்று கூறுகிறான். லூயிஸ் வீட்டுக்கு பெண் கேட்க சென்ற அரசனும் அரசியும் லூயிஸின் பதிலால் அதிர்ச்சி அடைத்து டைரஸ் ஏதோ ரகசிய திட்டத்துடன் தங்களை அனுப்பியிருக்கிறான் என்று புரிந்து கொண்ட அரசி டைரஸ் திட்டம் என்னவாக இருக்கும் என்று யோசிக்க தொடங்குகிறாள். எல்டோரியா நாட்டின் எல்லையில் ஒரு பயங்கர கலவரம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த கலவரம் பல நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. நாட்டின் எல்லையில் அமைந்துள்ள காட்டில் பழங்குடி மக்கள் கூட்டம் கூட்டமாக அங்காங்கே வசித்து வருகின்றார்கள். எல்லையில் காவல் காக்கும் படைவீரர்கள் அந்த பழங்குடி மக்களிடம் அவர்களை மிரட்டுவதும் அடிப்பதும் பெண்களை கற்பழிப்பதும் அத்துமீறுவதும் அடிக்கடி நடக்கும். பழங்குடி மக்கள் எல்டோரியா நாட்டு வீரர்களை எதிரிகளாகவே பார்க்க தொடங்கிவிட்டார்கள். அப்பொழுதுதான் ஒரு நாள் அந்த பயங்கரம் நடந்தது. பழங்குடி இனத்தின் தலைவனின் மகள் தண்ணீர் எடுக்க அருவிக்கு வந்து தண்ணீர் எடுத்துக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த சிறுபடையின் தளபதி அவள் அழகைக் கண்டு ஆவேசமானான். எப்படியாவது அவளை அடைந்துவிடும் கெட்ட நோக்கத்தில் அவளை நோக்கி ஓடி வந்தான். திடீரென எல்டோரியா நாட்டு வீரன் தன்னை நோக்கி வருவதை பார்த்த அந்த பழங்குடி பெண் ஓட முற்பட்டாள். அவளை விரட்டி வந்து காட்டில் பிடித்து அந்த எல்டோரியா நாட்டு தளபதி ஒரு புதர் மறைவிற்கு இழுத்து சென்றான். அங்கு வைத்து அவளை கற்பழிக்க அவள் பரிதாபமாக இறந்து போனாள். அதைக் கண்ட தளபதி அங்கிருந்து தம்பி ஓடினான். தண்ணீர் எடுக்க சென்ற தன் மகள் நீண்ட நேரம் ஆகியும் திரும்பி வராததைக் கண்ட பழங்குடி தலைவன் இனோக்கி தன் ஆட்களை அழைத்துக் கொண்டு தன் மகளைத் தேடத் தொடங்கினான்.
ஒரு புதர் மறைவில் தன் மகள் அலங்கோலமாக இறந்து கிடப்பதைக் கண்ட இனோக்கி அதிர்ச்சியுடன் தலையில் அடித்துக்கொண்டு அழுதான். அப்பொழுது இனோக்கியுடன் வந்த ஒருவன் அருகில் கிடந்த ஒரு குறுவாளை பார்க்கின்றான். அதன் கைப்பிடியில் எல்டோரியா நாட்டின் சின்னம் பொறிக்கப்பட்டிருப்பதை பார்த்து அந்த கத்தியை எடுத்து இனோக்கியிடம் நீட்டுகிறான். கத்தியை கையில் பார்த்த இனோக்கி தன் மகளை கெடுத்து கொலை செய்தது எல்டோரியா நாட்டின் வீரர்களில் ஒருவன் என்பதை புரிந்து ஆவேசமடைந்தான். இப்படி எத்தனை நாள் நாம் பொறுமையாக இருப்பது? என் மகளுடன் சேர்ந்து இதுவரை 20 பெண்களை இவர்கள் கெடுத்து கொலை செய்திருக்கின்றார்கள். இனியும் இவர்களை நாம் உயிரோட விடக்கூடாது. நம் உடலில் உயிர் இருப்பது வரை இவர்களை போராடி அழிக்க வேண்டும் என ஆவேச குரலில் சத்தமிட்டான். அவன் குரலை ஆமோதிப்பது போல் அவனுடன் இருந்த அனைத்து பழங்குடி மக்களும் எல்டோரியா நாட்டுக்கு எதிராக முழக்கமிட்டார்கள். பழங்குடி மக்கள் அவர்களுக்கு ஆதரவாக பக்கத்து காட்டில் வாழும் பல பழங்குடி மக்களுக்கு செய்தி அனுப்பினார். அவர்களும் இவர்களுக்கு ஆதரவாக பயங்கர ஆயுதங்களுடன் ஒன்று திரண்டனர். அனைவரும் ஒன்று சேர்ந்து எல்டோரியா நாட்டு வீரர்களின் முகாம்க்கு வந்தார்கள். திடீரென பழங்குடியினர் கூட்டம் கூட்டமாக தங்களை நோக்கி கையில் ஆயுதங்களுடன் வந்து கொண்டிருப்பதை பார்த்த எல்டோரியா நாட்டு வீரர்கள் எச்சரிக்கை அடைந்தார்கள். அவர்கள் தங்களைதான் தாக்க வருகிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்ட இவர்களும் எதிர் தாக்குதல் நடத்த தயாரானார்கள். இரு தரப்பினர்களும் பயங்கரமாக மோதிக்கொண்டனர். பழங்குடியினர் திடகாத்திரமாகவும் நல்ல உடல் வலிமையுடனும் இருந்ததால் அவர்களை எதிர்த்து சண்டையிட எல்டோரியா நாட்டு வீரர்களுக்கு சிரமம் ஏற்பட்டது. பழங்குடியின மக்களிடம் எல்டோரியா நாட்டு வீரர்கள் போல் ஆயுதங்கள் இல்லாததால் கையில் கிடைத்தவற்றையெல்லாம் எடுத்து தாக்கினார்கள். இதில் மரங்களில் மறைந்திருந்த ஒரு கூட்டம் பழங்குடியினர்கள் வில்களில் அம்பை பூட்டி சரியாக குறிவைத்து எல்டோரியா வீரர்களை கொன்றனர். எல்டோரியா நாட்டு வீரர்கள் எண்ணிக்கையை விட பழங்குடியினரின் எண்ணிக்கை அதிகமாக இருந்ததால் சண்டை சீக்கிரமாகவே முடிவுக்கு வந்தது. உயிர் பிழைத்து ஓடிய சில எல்டோரியா நாட்டு வீரர்கள் தவிர அனைத்து எல்டோரியா நாட்டு வீரர்களும் கொல்லப்பட்டனர். பழி தீர்த்துவிட்ட சந்தோஷத்தில் வெற்றி கூச்சலிட்ட சத்தம் காட்டில் எதிரொலித்தது. தங்களுக்கு உணவு கிடைத்துவிட்ட சந்தோஷத்தில் பிணம் தென்னை கழுகுகள் கூட்டம் கூட்டமாக எல்டோரியா நாட்டு வீரர்களின் உடலை தின்ன மேலே வானத்தில் வட்டமிட்டது. உயிர் பிழைத்த வீரன் ஒருவன் குதிரையில் தப்பி எல்டோரியா நாட்டு கோட்டையை நோக்கிச் சென்றான். கோட்டைக்குள் நுழைந்த அந்த வீரன் நேரடியாக டைரஸ் இருக்கும் மாளிகை நோக்கி சென்றான். டைரஸின் மாளிகை முன் இறங்கிய அந்த வீரனை நோக்கி டைரஸ் வருகிறான். அவன் எல்லைப்புறத்தில் காவல் காக்கும் வீரர்களின் உபதளபதி என்பதை புரிந்து கொண்ட டைரஸ் அவனிடம், உன்னை இப்பொழுது இங்கு வர நான் உத்தரவிடவில்லையே எனக் கூற, தலைவணங்கிய உபதளபதி, மன்னிக்க வேண்டும், ஒரு தவறு நடந்துவிட்டது என்று பயத்தில் நடுங்கினான்.
என்ன தவறு என்று டைரஸ் கேட்க, நமது எல்லை காவல் படையே பழங்குடி மக்கள் தாக்கி அழித்துவிட்டனர் என்று நடுக்கத்துடன் கூற, கோபமடைந்த டைரஸ் அவனை நோக்கி, அழித்துவிட்டார் என்றால் நமது வீரர்கள் அனைவரும் இறந்து விட்டார்களா என கோபத்துடன் கேட்டான். ஆம், அனைவரும் இறந்துவிட்டனர் என உபத்தளபதி கை கால்கள் படபடக்க கூறினான். உன் தலைமையில் இருந்த படைவீரர்கள் அனைவரும் இறந்த பிறகு நீ மட்டும் எதற்கு உயிரோடு இருக்கின்றாய்? நீயும் செத்துப்போ என்று வாளை உருவிய டைரஸ் உபதளபதியின் தலையை வெட்டி வீழ்த்தினான். தலை இழந்த உபதளபதியின் உடல் ஒத்தென்று தரையில் விழுந்தது.